சில நேரம் லைஃப் திடீர்னு ஸ்லோ ஆகிடும். நடக்கிற எல்லா விஷயங்களும் நம்மள இன்னும் ஹெவியா ஃபீல் பண்ண வைக்கும். எதுவும் மூவ் ஆகாத மாதிரி நாம இடையிலேயே ஸ்டக் ஆகி நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நம்ம மனசுல வர்ற ஒரே கேள்வி, ஏன் இப்படி நடக்குது? ஏன் நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம்? ஆனா உண்மைய சொல்லணும்னா, இப்படியான நேரங்கள் உங்க கதையோட முடிவில்ல. அதுதான் உங்க ஸ்டோரி மறுபடியும் எழுதப்படுற அழகான, ஆழமான, முக்கியமான நேரம். லைஃப்ல ஹார்டஸ்ட் மொமெண்ட்ஸ் எப்போதுமே எதிர்பார்க்காத நேரத்துல தான் வரும். ஒரு வார்னிங் இருக்காது, ஒரு சிக்னல் கூட இருந்திருக்காது. திடீர்னு ஒரு பெயின் நம்ம புரட்டி போட்டிருக்கும். திடீர்னு நம்ம கூட நல்லா பழகுனவங்க தூரமா போயிருப்பாங்க. திடீர்னு ஒரு அழுகை, கண்ணீர். அப்பதான் நாம யோசிக்க தொடங்குவோம், ஒருவேளை நான் செய்யற விஷயங்கள் போதாதா? ஒருவேளை என்னோட வாழ்க்கை மாறவே மாறாதா? இப்படியான யோசனைகள் எல்லாம் வரும். ஆனா நீங்க இப்போதான் உணரணும், நீங்க உங்க வாழ்க்கையோட அதிமுக்கியமான பாகத்துக்குள்ள நுழையிறீங்கன்ட்டு. லோன்லினஸ் என்பது தனியா இருக்கிறது இல்ல, யாருக்குமே தெரியாம உங்களுக்குள்ள நடக்கிற போராட்டம் அது. அந்த நீண்ட இரவுகள், அந்த தனிமையில் வழிந்த கண்ணீர், நீங்க தனிமையில் போராடிய உங்க எண்ண அலைகள், அவை உங்களுடைய வீக்னஸ் கிடையாது. அது எல்லாமே நீங்க உங்களுக்குள்ளே இன்னும் ஸ்ட்ராங்கான ஒருத்தரா மாறிக்கொண்டிருக்கிறீங்க என்பதற்கான எவிடன்ஸ். உங்களால என்ன நடந்தாலும் சர்வைவ் ஆக முடியும். நீங்க உடைந்து போக மாட்டீங்க. என்ன நடந்தாலும் உங்களால அதிலிருந்து வெளிவர முடியும். இப்போ உங்களுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். மரமாகிற முன்னாடி மண்ணுக்குள்ள இருட்டில இருக்கிற விதை போல, கொக்கூனுக்குள்ள ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு பட்டர்ஃப்ளை விங்ஸ் க்ரோ ஆகிறது போல, கடினமான வலிய தாங்கி தன்னுடைய பெருமதிய உயர்த்துற டைமண்ட் போல, நீங்களும் உங்க வாழ்க்கையை ஸ்லோவா பவர்ஃபுல்லா உங்க கைகளாலேயே ஷேப் பண்ணி கொண்டு இருக்கீங்க. இந்த பெயின் உங்களை டிஸ்ட்ராய் பண்ணல, இது உங்களை ப்ரிப்பேர் பண்ணுது. லைஃப் வீக்கா இருக்கிறவங்கள டெஸ்ட் பண்ணாது. லைஃப் உங்களை டெஸ்ட் பண்ணுதுன்னா நீங்க வாழ்க்கையில உயரமான இடத்திற்கு போகிறதுக்கு தகுதியான இடத்துல இருக்கீங்க என்ற அர்த்தம். உங்களுக்கு வர்ற எல்லா சேலஞ்சஸும் உங்களால ஓவர் கம் பண்ணி வர முடியும் என்பதால தான் வருது. இது அன்ஃபேர்னே உங்களுக்கு தோணலாம். ஆனா ட்ரூத் என்ன தெரியுமா? நீங்க இன்று தெரியாம இருக்கிற உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரென்த்த லைஃப் முன்னாடியே பார்த்திருக்குது என்று அர்த்தம். இப்படி ஒருக்கா யோசிச்சு பாருங்க. என்றைக்கு நீங்க அட்மயர் பண்ற எல்லா பெரிய மனிதர்களுக்கும் ஒரு சாப்டர் இருக்கு. அது அவர்களோட "I almost gave up" என்ற சாப்டர்.
ஆனா அவர்கள் கிவ் அப் பண்ணல. அவர்கள் கைகள் நடுங்கினாலும், மனசு சோர்ந்தாலும், கண்களில் நீர் வழிந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில முன்னோக்கி போயே இருந்தாங்க. ஒரே ஒரு முடிவுதான் லைஃப் இக்கு தேவை: நான் என்ன நடந்தாலும் ஸ்டாப் பண்ண மாட்டேன். அந்த மொமெண்ட் அவர்களோட வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்டா இருந்தது. மேபி இதுதான் உங்கள் டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம். ஒரு நாள் உங்க ஃபியூச்சர் செல்ஃப் இந்த நேரத்தை ரிகால் பண்ணி மெல்ல சொல்லும், "thank you. நீ கிவ் அப் பண்ணல. நீ என்ன நம்பின. நீ என்ன நடக்கப் போகுதுன்று தெரியாம இருந்தாலும் நீ என்ன நம்பின." இன்றைக்கு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஒவ்வொரு பெயினும் நாளைக்கு நீங்க உங்கள ப்ரௌடா பாக்குறதுக்கான ஒரு ரீசனா இருக்கும். இப்போ உங்களுக்கு லைஃப் ஸ்டக்கான மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில அது ஸ்டக் இல்ல. பிஹைண்ட் the scenes எல்லாம் மூவ் ஆகுது. நீங்க இன்னும் மீட் பண்ணாத நல்ல மனிதர்கள் உங்க லைஃபுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க ட்ரீம் பண்ணாத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்க பக்கம் திரும்பிக் கொண்டிருக்குது. உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு தேவையான கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாம் உங்களுக்காகத்தான். உங்க லைஃப் பாஸ் ஆகல, லைஃப் ப்ரிப்பேர் ஆகுது. இப்போ நீங்க டயர்டா இருந்தாலும், ஹோப்லெஸ்ஸா இருந்தாலும் சரி, லைஃப் ஸ்லோவா இருக்கு என்று கூட தோணலாம். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. உங்க பெஸ்ட் டேஸ் இன்னும் வரல. உங்க ஸ்டோரி இன்னும் முடியல. உங்க பெயின் பவர் ஆகி திரும்பி வரும். உங்க ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரென்த்தா மாறும். இது எண்டிங் இல்ல, beginning. So don't stop now. இது உங்கள் வாழ்க்கையின் மிகவும் அழகான மாற்றம் தொடங்குற நேரம். So don't give up, keep going.